Cook With Comaliயில நம்ம Kuraishi மற்றும் Pugazh இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து மாதம்பட்டி ரங்கராஜா தனித்தனியாக கலாச்சி விட்டுட்டாங்க. எப்படி அவங்க கலாச்சாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரம் வந்து கோமாளிகளை செலக்ட் பண்ணுற அந்த டாஸ்கில் பிரியாராம் வந்து ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணுறப்ப அங்கே கோமாளிகள் இருந்து ஃபோன் பேசுவாங்க. அவங்களோட குரல் டைரெக்டாக வராது, அது வந்து ஒரு குழந்தைங்க குரல் மாதிரி ஏஐ டெக்னாலஜியை வச்சு மாற்றி அனுப்புவாங்க. அதில் நம்ம Kuraishi இருந்துக்கிட்டு என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு இந்த பாட்டை டெடிகேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு 2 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 அந்த பாட்டு இருக்கு இல்லைங்களா, காத்து வாக்குல ரெண்டு காதல், அந்த படத்தில் வர்ற அந்த பாட்டை என்னோட ஃப்ரெண்டுக்கு டெடிகேட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாப்புல. நான் கூட கொஞ்சம் நிமிஷத்தில் புகழை தான் கலாய்க்கிறாப்லையாட்டுக்கு அப்படின்னு நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் மாதம்பட்டி ரங்கராஜ் இது Kuraishi தான் வேணும்னே கலாய்க்கிறான் அப்படின்னு அவரே வாய் விட்டதுக்கு அப்புறம் தான் ஆமாம்ல அப்படின்னு நமக்கே தோணுச்சு. இங்கே நம்ம Pugazh உள்ளார என்ட்ரி ஆன உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவர் இந்த வாரம் காமேஸ்வரன் மைக்கேல் மதன காமராஜ் அதில் வந்து அவர் கேட்ரிங் தானே வச்சுருப்பாரு. ஸோ இது நாள் வரைக்கும் நல்லா ஓடிக்கிட்டு இருந்த என்னோட ஒரு எனக்கு தெரிஞ்சவர் அவருக்கு தாங்க விஐபிலாம் கிளைண்ட்லாம் கஸ்டமராக இருப்பாங்க. ஆனால் இப்போ அவர்கிட்ட இருந்து எல்லாமே என்கிட்ட வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கலாச்சி விட்டுருப்பாங்க. இப்படி ஓப்பனாகவே மாதம்பட்டியை வச்சு செய்கிறாங்க. மாதம்பட்டியும் இதை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்போர்ட்டிவாக தான் எடுத்துக்கிறாப்புல. ஸோ ரொம்ப காமெடி பண்ணுறாங்க. ஒரு ரியலில் நடக்கிற ஒரு கண்டென்ட்டை வச்சு இங்கே ஷோவுலேயும் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.